வணக்கம் குழந்தைகளே, welcome to KL Biology NEET. இன்னைக்கு பயாலஜிக்கல் கிளாசிபிகேஷன்ல நம்ம யூபாக்டீரியா பத்தி படிச்சுக்க போறோம். There are thousands of different eubacteria or true bacteria. So யூனாவே true அப்படின்னு அர்த்தம். பாக்டீரியாக்கள் பாக்டீரியாக்கள் தான். ஸோ நிறைய ஆயிரம் வகையான ட்ரூ பாக்டீரியாஸ் இருக்கு. They are characterized by the presence of rigid cell wall. So இந்த பாக்டீரியாக்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா செல்வால் இருக்கும். இந்த செல்வால் வந்து பெப்டிடோகிளைக்கனால மேட் அவுட் ஆயிருக்கும். And if motile, a flagellum. அவங்க வந்து நகரக்கூடியவர்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஃபிளாஜெல்லா கூட இருக்கும், flagellum. The cyanobacteria is also referred as blue green algae. Have chlorophyll A, similar to green plants. So இப்போ நீங்க பாத்தீங்கன்னா சைனோபாக்டீரியால வந்து என்ன இருக்கு? சைனோபாக்டீரியான்றது வந்து ப்ளூ கிரீன் ஆல்கே வகையை சேர்ந்தது. இதுல நமக்கு குளோரோஃபில் ஏ எனக்கூடிய பிகமெண்ட்ஸ் இருக்கு. இந்த குளோரோஃபில் ஏ எங்க இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தாவரங்கள்ல இருக்கக்கூடியது. They are photosynthetic autotrophs. The cyanobacteria are unicellular, colonial or filamentous, freshwater, marine or terrestrial algae. So இந்த சைனோபாக்டீரியா எந்த வகையை சேர்ந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு செல் உயிரினமா இருக்கலாம். ஃபிலமெண்டஸ்ன்னா உங்களுக்கு தெரியும், நீளமா ராட் மாதிரி இருக்கக்கூடியது. ஃப்ரெஷ் வாட்டர்ல இல்லைன்னா கடல் தண்ணியில இல்லைன்னா லேண்ட்லயும் இருக்கக்கூடியது. இந்த காலனிகள் are generally surrounded by gelatinous sheath. So நீங்க பாத்தீங்கன்னா இங்க தெரியறது இல்லையா, இங்க வந்து இவங்களுக்கு வந்து செல்வால் கிடையாது. ஆனா இவங்களுக்கு ஜெலாட்டினஸ் ஷீத், ஜெலாட்டினஸ் அப்படின்னா கொஞ்சம் வழவழப்பு தன்மை உடைய ஒரு ஷீத்தால அவங்க கவர் பண்ணப்பட்டிருக்காங்க. They often bloom in polluted water body. இவங்க வந்து ஃப்ரெஷ் வாட்டர்ல இருக்காங்கன்னு சொன்னாங்க, மெரைன்லயும் இருக்காங்க. ஆனா இவங்க எங்க ரொம்ப காமனா இருப்பாங்கன்னா அழுக்கு தண்ணியில தான் அதிகமா காணப்படுறாங்க. Some of these organism can fix atmospheric nitrogen in specialized cell called heterocysts. இவங்க சுற்றுச்சூழலில் இருக்கக்கூடிய நைட்ரோஜன் வாயுவை வந்து ஃபிக்ஸ் பண்றாங்க. எப்படி ஃபிக்ஸ் பண்றாங்கன்னா அதுக்கு அவங்களுக்கு ஸ்பெஷலா ஒரு செல் அமைப்பு இருக்கு. அந்த செல்லோட பெயர் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா எட்டிரோசிஸ்டுகள் அப்படின்னு சொல்றோம். நாஸ்டாக் அண்ட் அனபினா வந்து உதாரணமா இங்க கொடுத்திருக்காங்க. Chemosynthetic autotrophic bacteria oxidize various inorganic substances such as nitrates, nitrites, ammonia and use the released energy for their ATP production.
இந்த கெமிக்கல்களை யூஸ் பண்ணி ஒளிச்சேர்க்கை பண்ணக்கூடிய பாக்டீரியாக்கள் நிறைய இன்ஆர்கானிக் மினரல்ஸை யூஸ் பண்றாங்க. என்னென்ன? நைட்ரேட்டுகளா இருக்கலாம், நைட்ரைட்டுகளா இருக்கலாம், அல்லது அமோனியாக்களா இருக்கலாம். இவங்க இதுல இருந்து கிடைக்கக்கூடிய எனர்ஜிய ஏடிபி ப்ரொடியூஸ் பண்றதுக்கு உபயோகப்படுத்திக்கிறாங்க. They play a great role in recycling nutrients like nitrogen, phosphorus, iron and sulfur. So இதுல கிடைக்கக்கூடிய அவங்க அந்த எனர்ஜிய மறுசுழற்சி பண்றதுக்கு உபயோகப்படுத்திக்கிறாங்க. என்னென்ன கெமிக்கல்ஸை வந்து அவங்க மறுசுழற்சி பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா nitrogen, phosphorus, iron and sulphur இதெல்லாம் அவங்க வந்து மறுசுழற்சி பண்றாங்க. இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன் குழந்தைகளே. இதுல வந்து முக்கியமா உங்களுக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க பொல்யூட்டட் வாட்டர்ல தான் அதிகமா காணப்படுறாங்க. இவங்களுக்கு வந்து ஜெலாட்டினஸ் ஷீத் இருக்கு. இவங்க வந்து நைட்ரஜனை ஃபிக்ஸ் பண்றதுக்கு எட்டிரோசிஸ்டுகளை பயன்படுத்துறாங்க. நைட்ரஜனை வந்து நைட்ரேட்ஸ், நைட்ரைட்ஸ், அமோனியா அப்படி ஃபிக்ஸ் பண்றாங்க ஏடிபி ப்ரொடியூஸ் பண்ணிக்கிறதுக்காக. அது தவிர நைட்ரஜன், பாஸ்பரஸ், சல்ஃபர் அண்ட் அயானை கூட மறுசுழற்சி முறையில அவங்க உணவா பயன்படுத்துறாங்க. ரீசைக்ளிங் நியூட்ரியன்ஸ் பண்றதுக்கு அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. Heterotrophic bacteria are most abundant in nature. இந்த மாதிரி ஹெட்டிரோட்ராபிக் பாக்டீரியா, அதாவது பாராசிட்டிக்கா இருக்கலாம், ஒட்டுண்ணிகள், இல்லைன்னா சாப்ரோஃபைட்டிக்கா இருக்கலாம், இறந்த உயிரினங்களை நம்பி வாழக்கூடியவைகளா இருக்கலாம். இவங்க தான் அதிகமா வந்து இயற்கையில இருக்கிறாங்க. The majority are important decomposer. இப்ப சாப்ரோஃபைட்டிக் எடுத்துட்டோம்னா அவங்க தான் வந்து டீகம்போஸ் பண்றாங்க இல்லைங்களா? டீகம்போஸ் அப்படின்னா சிதைத்தல் அப்படின்னு சொல்லலாம். Many of them have a significant impact on human affair. So நிறைய மனிதர்களுக்கு அவங்க உதவிகள் செய்யறாங்க. They are helpful in making curd, தயிர். ஸோ பால்ல வந்து அம்மா வந்து உரமோர் ஊத்தினாங்கன்னா மறுநாள் என்ன கிடைக்கிறது? தயிர். ஸோ அது எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா லாக்டோபேசில்லை அப்படின்ற ஒரு பாக்டீரியாக்கள்னால. Production of antibiotics. So நிறைய நம்ம ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்து பாக்டீரியாக்கள்ல இருந்து ப்ரொடியூஸ் பண்றோம். எரித்ரோமைசின், ஆம்பிசிலின் அந்த மாதிரி. Fixing nitrogen in legume. So நைட்ரஜனை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்றோம். லெகிமினஸ் பிளான்ட்னா உங்களுக்கு தெரியும், பீன்ஸ் அந்த மாதிரியான தாவரங்கள்ல. சம் ஆர் பேத்தோஜன். இந்த பாசிட்டிவ் இருக்கா மாதிரி நெகட்டிவும் இருக்கு. Pathogen causing damage to human being. என்னெல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிராப்புக்கு வந்து அவங்க டேமேஜ் பண்ணலாம், ஃபார்ம் அனிமல்ஸ்க்கு டிசீஸ் காஸ் பண்ணலாம், பெட்ஸுக்கு வந்து டிசீஸ் காஸ் பண்ணலாம். அது தவிர cholera, typhoid, tetanus, citrus canker are well known disease caused by different bacteria. So இது தவிர பாக்டீரியாக்களால வரக்கூடிய டிசீசஸ் என்னெல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா காலரா இருக்கு, டைஃபாய்டு இருக்கு, டெட்டானஸ், சிட்ரஸ் கேங்கர். இது நமக்கு நல்லா தெரிஞ்ச நோய்களா இருக்குது. Bacteria reproduce mainly by fission. இங்க உங்களுக்கு ஃபிஷனுக்கான படம் தான் கொடுத்துருக்காங்க. ஒரு பாக்டீரியா டிவைட் ஆகி ரெண்டு பாக்டீரியாவா மாறுறது தான் ஃபிஷன் அப்படின்னு சொல்லுவோம். Or under unfavourable condition they produce spores. So எப்ப வந்து அவங்க ஸ்போர் ப்ரொடியூஸ் பண்றாங்கன்ற கேள்விக்கு unfavourable condition. They also reproduce by a sort of sexual reproduction by adopting primitive type of DNA transfer from one bacteria to another. அது வந்து கான்ஜுகேஷன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த டிஎன்ஏ வந்து இங்க இருந்து அன்வைண்ட் ஆகி அடுத்த பாக்டீரியாக்கு போச்சுன்னா அதுக்கு பேர் conjugation. DNA transfer from one bacteria to another. இதெல்லாம் ரீப்ரொடக்ஷன். ஐதர் பைனரி ஃபிஷன் பண்ணலாம், இல்ல ஸ்போர் ப்ரொடியூஸ் பண்ணலாம் அன்ஃபேவரபிள் கண்டிஷன்ல, இல்ல டிஎன்ஏவை ஒரு பாக்டீரியால இருந்து இன்னொரு பாக்டீரியாவுக்கு டிரான்ஸ்ஃபர் செய்யலாம். அடுத்து நம்ம படிக்க போறது மைக்கோபிளாஸ்மா. இந்த mycoplasma are organism that completely lack a cell wall. அதுக்கு செல்வாலே கிடையாது. They are smallest living cell known. இருக்கிறதுலயே ரொம்ப குட்டி செல் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது mycoplasma. They can survive without oxygen. அவங்க வந்து அனரோபிக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆக்சிஜன் இல்லாமலும் உயிர் வாழக்கூடிய உயிரினமா அது இருக்கு. மெனி மைக்கோபிளாஸ்மா ஆர் பேத்தோஜெனிக். அதாவது அவங்க வந்து நோய் பரப்பக்கூடிய வகைகளா இருக்கிறாங்க. இன் அனிமல்ஸ் அண்ட் பிளான்ட், தாவரங்களுக்கும் விலங்குகளுக்கும் அவங்க நோய்களை பரப்புகிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து உங்களுக்கு இந்த ஸ்டேட்மெண்ட் மாதிரி கொடுத்துட்டு எத்தனை ஸ்டேட்மெண்ட் கரெக்டா இருந்தது அந்த மாதிரியான கேள்விகள் கேட்கறதுக்கு மைக்கோபிளாஸ்மால நிறைய வாய்ப்பு இருக்கு. அண்ட் மைக்கோபிளாஸ்மா அடிக்கடி ஷேப்பை மாத்திட்டே இருக்கிறதுனால அது ஜோக்கர்ஸ் ஆஃப் மைக்ரோபயாலஜி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன் குழந்தைகளே. Thank you. Please subscribe, share and support. Bell icon press பண்ணுங்க, அப்பதான் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் கிடைக்கும். Thank you all.